தேவி தேவி, இந்தா பறக்கத்து கடையிலேருந்து எலசா கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அத்தா. என்னத்தான் இது?
நல்லா காரமா குழம்பு வச்சு வை, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்.
நீங்க குளிச்சுட்டு வரதுக்குள்ள தும்பப்பூ இட்லியும் தூக்கலான குழம்பு செஞ்சு வைக்கிறேன்.
ம்,
சட்டில போய் பட்டுன்னு வாங்க.
செய்யாம விடுவியா? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம்.
ஐயோ, குளிச்சுட்டு வந்துட்டாரே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. சமாளிப்போம் சமாளிப்போம்.
தேவி, ஐ அம் கம்மிங். Can can can. நித்த நித்த நெல்லுச்சோறு, நெய் மணக்கு கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதடி, நெஞ்சுக்குள்ளே அந்த நினப்பு வந்து மயக்குதடி. கள்ளி தும்பப்பூ இட்லி எனக்கா வச்சிரு.
இந்தாங்க.
ஏ, அத்தனை எனக்கா?
ஆமாத்தா.
சூப்பர் பொண்டாட்டி. குழம்ப ஊத்திக்கிறட்டா? கறி குழம்புக்கு நான் பல நாளா வெயிட்டிங்.
ஐயோ
குழம்பு சூப்பரா இருக்கு.
ஐயோ ஐயோ, மனுஷன் தொலைவ ஆரம்பிச்சிட்டாரே,
குழம்பு நல்லா இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டு வரோம். ஐயோ,
எங்கடி கறியவே காணா?
அது கறி,
அடியே, ஒரு கிலோ கறி வாங்கி வந்தேன், ஒரு பீஸை கூட காணாண்டி.
அதான் கறி எல்லாம் ஆட்டுக்கறி சொன்னாரே, ஒரு வாய் சாப்பிட்டு தான் பார்ப்போம், வெந்துச்சா வேகலையான்னு.
அதான் கறி.
அருமையா இருக்கும். அப்படியே கரையுது. அருமை அருமை. இன்னும் ரெண்டு சாப்பிடுவோம். ம் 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 ஆ, டேஸ்டா இருக்கு. காரமா சாரமா. ம் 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 செம செம. இப்போ உப்பு பார்ப்போம். உப்பு உப்பு. ஐயோ, ஒண்ணுமே இல்லையே. ஐயோ, கறியை காணுமே, எல்லாத்தையும் நானே தின்னுட்டேனா? என்ன பண்றது? சமாளிப்போம்.
தேவி தேவி, ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வந்தனே, எங்க?
அத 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 உங்களுக்கு குழம்புல இருக்க கறியை விட உங்களுக்கு வறுத்த கறி ரொம்ப பிடிக்கும்ல, அதான் குழம்புல இருக்க கறியெல்லாம் எடுத்து தூக்கலா மிளகு போட்டு மொறு மொறுன்னு வறுத்து வச்சேனா அங்க போகுது பார் பூனை.
அதேதான். எடுத்து மிளகு போட்டு வறுத்து வச்சேன்னா எங்க போகுதா?
அது எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு, ஒரு துண்டு கூட விட்டு வைக்கல. ம்
என்னடி சொல்ற?
ம்
வயிறு சரியில்லையே. அந்த பூனை ஒரு கிலோ கறிய ஒரு பீஸ் இல்லாம தின்றுச்சு.
ம் வைத்திய பார்க்குறேனே. ம் ஆமாங்க, அந்த பூனை
ஏண்டி ஏமாத்த பிறந்தவளே, அந்த பன்னியாடி தின்னுச்சு?
பன்னி இல்ல பூனை.
அதாண்டி அந்த பன்னி பூனையா தின்னுச்சு.
ம் ஆமாங்க.
ஏய், அதோட வயித்த பாரு, அது பல வருஷமா பட்டி கிடந்து வயிறெல்லாம் ஒட்டி போய் கிடக்கு, அது போய் தின்னுருச்சுங்கிற.
அத்தான் அப்படி பார்க்காத அத்தான், இது பசி ஏப்பம்.
பசி அப்பமா? என்ன வேணா நட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன். உசிறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா டகிடு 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 கூ டகிடு ஏ பாலும் அவனே நில்லுடா லிட்டில் பாய்.
சொல்லுங்கண்ணே.
எத்தனாவதுடா படிக்கிற?
எட்டாவதுண்ணே.
கணக்கு நல்லா போடுவியா?
இதையே நம்ம கிட்ட கேக்குறான். எந்த பாடமும் நமக்கு ஏறாது, கணக்கு சுத்தமா வராது.
கணக்குன்னோனே கன்ஃபியூஸ் ஆகுறானே.
அவனுக்கு தெரியவா போகுது. சூப்பரா போடுவானே, எப்பவும் 100க்கு 100.
சூப்பரா? அப்படியா? அப்ப நான் ஒரு கணக்கு போடுறேன், யோசிக்காம டக்குன்னு பதில் சொல்லணும். என்ன?
சொல்லுங்கண்ணே.
அறைய அறையால பெருக்குனா எவ்வளவு?
1.
ஒன்னா?
ஆமாண்ணே.
அறைய அறையால பெருக்குனா ஒண்ணு.
அட,
இத ஓங்கிட்ட இல்ல, இங்க இருக்கிற யார கேட்டாலும் பாதிக்கு மேல ஒண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. வேணும்னா அந்த கடலோர கவிதைகிட்ட கேளு.
என்ன பேசிட்டு இருக்கான்?
யாரையும் காணோம். டீச்சர் டீச்சர், ஒரு சூப்பர் கேள்வி, விடைய டக்குன்னு சொல்லணும்.
என்னடா எல்லா பாடத்துலயும் வாங்கின மார்க்கை மொத்தமா கூட்டினா கூட ஒரு பாடத்தோட பாஸ் மார்க் வாங்க மாட்டேன், நீ என்கிட்ட கேள்வி கேட்கிறியா?
எல்லா பாடத்திலையும் பெயிலா? கணக்குல 100க்கு 100ன்னு கதையை விட்ட சோத்து மூட்டை. Nonsense.
Sorry விலுக்.
No problem, please proceed.
என்னடா முழிக்கிற? என்னடா அப்பேற்பட்ட கணக்கு?
அறைய அறையால பெருக்குனா எவ்வளவு டீச்சர்?
1.
டகடு டகடு.
தினமும் பெரிய சூப்பர் கணக்கான், கேள்வி கேட்க வந்துட்டான்.
பாத்தியா, ஒன்னா இவங்க டீச்சர்னா பையங்கெல்லாம் ஃபெயில் ஆகாம என்னதான் செய்வாங்க?
அட கால் இல்ல. என்னடா குடிகாரன்ட்ட பேச்சு, பள்ளிக்கூடத்துக்கு வாடா.
யுகோடா, பதில் தெரியலைன்னா குடிகாரன்னு சொல்லிடுறாங்க.
பெரிய கதாநாயகன் நினப்பு நட்ரா.
நீங்க நல்லா இருங்க. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசிறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். பாப்பா எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன்.
வணக்கம் வணக்கம்.
எவன் தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு இங்க வந்து படுத்தா இங்க எவனோ கூப்பிடுறாங்களே. யாரு? இவங்களா? வாங்க வாங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கயோ அலைகிறாய் கோபாலு. வாய் இங்க இருக்கு, பூட்டு எங்க இருக்கு?
உன் ரேடியோ ஆஃப் பண்ணு. இன்னைக்கு நான் கேக்குறேன் கணக்கு, மனக்கணக்கு.
ஐயோ
முடிஞ்சா பதில் சொல்லு.
டேய், என்னெல்லாம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கணக்கு வாத்தியார் வேலைக்கு கூப்பிட்டாங்க. புள்ள எதிர்காலம் கெட்டு போமேன்னு நான் இங்க வந்து உக்காந்துருக்கேன் தெரியுமா?
இங்க இரு, தூக்கத்துல இருக்க விழுக்கா, இவன்கிட்ட மாட்டிக்காத.
ராசு, தூங்கிக்கிட்டே பதில் சொல்றவன்டா விழுக்கே, உனக்கு தெரியாது.
வேணா விழுக்கா, உசு பேத்துறான், தோத்துருவ.
யாரு நான் தோத்துருவனா? டேய், அல்ஜிப்ராவை கண்டுபிடிச்சதே எங்க அப்பா தான் தெரியுமா உனக்கு?
ஐயோ, இனிமே ஆண்டவன் நினைச்சா கூட உன்னை காப்பாத்த முடியாது. கோபாலு, உன் சித்து வேலையை ஆரம்பி.
எவ்வளவுடா பெட்டு?
100 ரூபா.
வீட்டுல கிளவன்ட்டு வந்துட்டாங்க போல. நானும் 100 ரூபா வச்சிருக்கேன். என்ன மனக்கணக்கு?
ஒன்னு பெருசா ரெண்டு பெருசா?
சின்ன பிள்ளைங்கிறத சரியா காட்டுறீங்களடா. என்னடா நீ எத்தனை பெரிய ஆளுகிட்ட வந்து 1 2ன்னு இருக்குட்டு ஒரு 500 பெருசா 1000 பெருசா அப்படி பேசுங்கடா.
ஏய் 1 2 லேயரு அவ சொல்றான்னு 500 1000ன்னு போயிடாத, டேஞ்சர்.
போடா.
கோபாலு, இனிமே அந்த ஆண்டவனாலையும் உன்னையும் காப்பாற்ற முடியாது.
சரி, 500 பெருசா 1000 பெருசா?
டேய், இதெல்லாம் பிரிகேஜி குழந்தைய சொல்லும்டா. 500 1000 1000 பெருசு.
இரு, 500 தான் பெருசுன்னு உன் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். குமார் வீடு மாதிரி 1000 பேர் இருக்கிற குடும்பத்துல 500வதா பிறக்கிற அண்ணன் பெரியவனா, 1000த்துல பிறக்கிற தம்பி பெரியவனா?
டேய், 500 பிறக்கிற அண்ணன் தான் பெரியவன்.
அப்ப 500 பெருசா 1000 பெருசா?
500 தான் பெருசு.
பணம் எடு, பணம் எடு.
ஐயோ,
தா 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 தா, காசு காசு காசு.
இந்தா.
விழுக்கணையே ஜெயிச்சிட்டேன், விழுக்கணையே ஜெயிச்சிட்டேன்.
பொறு.
இந்த பத்தியா பணம் பணம் பணம்.
டேய், ஆட்டத்தின் பாரு, நிப்பாட்ரா கோவாலு. இந்தா, இந்த 500 ரூபாய வச்சுக்க.
நான் ஏற்கனவே வாங்கிட்டேனே.
டேய், இந்த பெரிய 500 ரூபாய வச்சுக்கிட்டு உன் சின்ன 1000 ரூபாய கொடுத்துரு. குர்றாங்கிறல்ல, யாருகிட்ட? மிச்சம் 300 ரூபாய உங்க அப்பன் கடையில் இல்லாத நேரத்துல சைடிஷா வாங்கி கழிச்சு விட்டுறலாம். என்ன?
ஏ விழுக்கனே ஜெயிச்சிட்டான், விழுக்கனே ஜெயிச்சிட்டான், விழுக்கனே ஜெயிச்சிட்டான், விழுக்கனே ஜெயிச்சிட்டான்.
ஏ விழுக்கா, ஏ விழுக்கா, ஏ விழுக்கு ஜெயிச்சிட்டான், ஏ விழுக்கு ஜெயிச்சிட்டான், ஏ விழுக்கா,
இங்க வா.
சூப்பர்.
சின்ன பயலா வீட்டுல பப்பர் முட்டை சாப்பிட்டு பேசாம படுத்துக்கறணும், புரியுதா? கணக்கு யாருக்கிட்ட? டேய், என் பின்னாடி இப்படி ஆடிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு 4 ஐஸ் வாங்கி தரேன். எவ்வளவு சாப்பிட்டாலும் கரையவே கூடாது. பின்னாடி வர்றானடா, அவனுக்கு 2, அவங்க அப்பனுக்கு 2 பார்சல். என்ன உயரமா இருக்கு, நேத்து குட்டையா தானே இருந்துச்சு. இன்னைக்கு இதை உடைச்சு பல்லு விளக்காம விடக்கூடாது. ஓ,
தண்ணி இருக்கு பாத்து வாடா. டேய் அங்க பாருடா.
லூசு.
ஏ விழுக்க கம்பத்தை தள்ளல.
சுளுக்கெடுத்து போடுவேன். டேய், இந்த கரண்ட் ஆபீசருங்க எனக்கு பயந்துகிட்டு இந்த கம்பத்தை ஆழமா பதிச்சுட்டு போயிட்டாங்க. அதான் தள்ள முடியல. ஸ்பைடர்மேன் மாதிரி அப்படியே தூக்கி வச்சலாம்னு பாக்குறேன்.
நாங்களும் தூக்கட்டுமா?
நாங்களும் தூக்கட்டுமா?
எதுக்கு நீங்க தூக்கிட்டு நல்ல பேர் எடுக்கலாம்னு பாக்குறீங்களா? விட மாட்டேன், நானே தூக்க போறேன். பாருங்க, இப்போ பாருங்க.
இப்ப பாரு.
பாட்டு கம்பத்தை ரொம்ப தூக்கி கம்பி எடுத்துட்டு போற, கரண்ட் நின்னு போயிடும். அவன் லூசுடா.
டேய் பாலுமகனே, வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுற.
வாய்க்கு மாற்றம் பாரு பூட்டு.
உன்னை இரு, எல்லாம் உன்னாலதான். உன்னைய இன்னைக்கு தூக்காம விட்டவே மாட்டேன். இரு. அம்மா பிளீஸ். ஐயா.
என்ன விழுக்கே, நான் தள்ளட்டுமா?
அப்படியா? தள்ளி தொலை. விட்டுறாத.
விட மாட்டேன்.
டே பாலு மகனே, எது தாப்புல தள்ளினா கம்ப எப்படா நகரும்? வந்து என் பின்னாடி வந்து தள்ளுறா.
அண்ணன் எப்பவுமே ஸ்டடி, நீ பர்ஃபெக்ட்னே.
வாடா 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 வா, பின்னாடி பிடிச்சி தள்ளுறா. விடாத, விட்டுறாத, விட்டுறாத, அடிச்சு தள்ளு.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். அடிச்சா 1 2.
ஐயோ ஐயோ. டேய் பாலு மகனே, நீ பலசாலிடா. நீ தள்ளுன தள்ளுல கம்பமே நகர்ந்து நான் கீழே விழுந்துட்டு. என்ன பிளட்டு வர்ற வரைக்கும் தள்ளிட்டடா.
நீ எப்பவுமே ஸ்டடினே.
டேய் டேய் பாலுமகனே. தம்பிகளா, நான் சொல்றத நல்லா கவனிக்கணும். ஒரு தடவை சொல்றத திருப்பி என்னால சொல்ல முடியாது, ஏன்னா அதை நானே மறந்துடுவேன். சிரிச்சாச்சா? பாடத்துக்கு போவோம். இது 10 அடி உயரமுள்ள ஒரு சுவரு, அதுல ஒரு குரங்கு. என்னது?
குரங்கு.
அந்த குரங்கு ஒரு தடவை எகிரி குதிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்க, 3 அடிக்கு போய் அதோட நெகமெல்லாம் முன்னே இருக்கிறதுனால தர தர தரன்னு வழுக்கி ஒரு அடியில வந்து நிக்கும். திரும்பி ஒரு அடியில இருந்து திரும்ப எம்பி குதிச்சுச்சுன்னா 4 அடிக்கு போய் தர தர தரன்னு வழுக்கி ரெண்டாவது அடியில வந்து நிக்கும். இப்ப குரங்கு எத்தனை அடி குதிச்சு எத்தனை அடி இறங்குது?
3 அடி ஏறி 2 அடி இறங்கும்.
3 அடி ஏறி 2 அடி இறங்கும்.
குட். 2 அடியில இருந்து குரங்கு எகிரி குதிச்சு 5 அடிக்கு போய் 2 அடி இறங்கி வந்து 3வது அடியில வந்து நிக்கும். இப்படி 10 அடி செவுத்துல எத்தனை குதியில குரங்கு ஏறி நிக்கும்?
டேய், எனக்கு கிருகிருன்னு வருதுடா.
இந்த கணக்கை நீங்க கவனமா போட்டே ஆகணும்.
ஆமாண்டா, பழனி மலை படிக்கட்டை விட பெரிய படியா இருக்கும் போல.
என்ன பேச்சு சொல்லு?
10வது குதியில
கரெக்டா சொல்லிட்டாரு மகாராஜா. எப்படி?
ஒரு குதிக்கு ஒரு அடினா 10 அடிக்கு 10 குதி.
ஆஹா, விட தப்புங்கிறதுனால மகாராஜாவுக்கு குதிரை இல்ல கழுத. என்ன கணக்கு?
எங்க சேனாதிபதி நீங்க சொல்லுங்க.
9 குதி.
9 குதியா? எப்படி சொல்றீங்க சேனாதிபதி?
அவன் 10ன்னா நீங்க காதை பிடிச்சி திருவுனீங்க.
ஓ,
அதான் நான் ஒண்ணு கம்மி பண்ணிட்டேன்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ. அப்ப நீங்க யோசிச்சு சொல்லல.
எதுக்கு யோசிக்கணும்?
ஓ, எதுக்கு யோசிக்கணும்? அதனால உங்களுக்கு கத்தி கிடையாது, சுத்தி சுத்தி சுத்தி.
குமாரு அவர் பாட்டுக்கு எத்தனை குதின்னு கேட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சொல்லு.
எனக்கு பதில் தெரியல, நான் போறேன்.
எப்படி போவ?
இப்ப பாரு. இழுக்க எனக்கு வயிறு ரொம்ப கலக்குது, இங்கே போயிடும் போல.
நம்ம கணக்கு வயித்த மட்டும் கலக்காது, மண்ட மூளையவே கலக்கும். வேற எதை பத்தி நினைக்காம விடைய மட்டுமே யோசி. என்ன?
நான் யோசிப்பேன், ஆனா என் வயிறு யோசிக்கணும்ல. அது பாட்டுக்கு சிக்னல்ல பச்சை லைட்டை பார்த்த பைக்காட்ட டர்ன்னு போயிடும்.
அடச்சி, நல்ல கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இருக்கிற இடத்த நாரடிச்சிருவோம் போல இருக்கே. போ, போயிட்டு சீக்கிரம் வா. சொல்றேன்ல, போடா. கிளாஸ் முடியறதுக்குள்ள சீக்கிரம் வா.
என்ன
நொன்ன?
இப்ப ஷார்ட்டா வந்துருவோம். இப்ப 6வது குதியில அந்த குரங்கு எங்க நிக்கும்?
அது வந்து
நீயே சொல்லு.
8 அடியை தொட்டு 6 அடியில நிக்கும்.
அப்ப 7வது குதியில 9 அடியை தொட்டு 7 அடியில நிக்கும். என்ன விழுக்கு, 7 அடியில தானே நிக்கும்.
அங்கதான் நிக்குது.
8வது குதியில செவரை தொட்டு அப்படியே போயிடும்.
இந்த குரங்கு இவன் சொல்ற குரங்கு 7வது குதியில 9 அடியை தொட்டு 7 அடியில நிப்பங்குது.
என்னது?
ஆனா அந்த குரங்கு எனக்கு ஓரடி நீளத்துல கை இருக்கே, அதனால 9வது அடிக்கு போறப்பவே நான் செவுத்து புடிச்சு ஏறிடுவேன்னு சொல்லுது.
நீ என்ன விளக்க சொன்னாலும் 8 தான் ரைட்டு. உன் கணக்கே தப்பு.
ஐயய்யா,
இதே குரங்கு பதிலா யானையா இருந்தா விட சைபரா? குதிக்காம தும்பிக்கையால செவுத்த பிடிச்சி ஏறி இருக்காது. இதே பள்ளியோ தவளையோ இருந்தா விட 8 தானே?
கரெக்டா பிடிக்கிறானே, எதுக்கு வம்பு? இவன் சொல்றத கரெக்ட்னு சொல்லிடுவோம். தனியா வேற படுத்து கிடக்கும், தலையில கல்ல கல்ல போட்டு கொன்றுவாங்க. இனிமேல் அனிமல்ஸ மாத்திக்கிறேன். 8 தான் சரியான விட. ராஜா தான் வின்னர்.
ராஜா தான் வின்னரா?
ஆமாடா ஆமாடா ஆமாடா
என்ன விழுக்கு சொல்ற?
தப்பான பதில சொல்லுது பாரு.
ராஜா தான் வின்னரா?
ஆமாடா, ராஜா தான் வின்னர்.
3 போட்டியில 2 போட்டியில ஃபர்ஸ்ட் வந்தது ராஜா தான். அதனால ராஜா தான் வின்னர்.
இந்த கோத்தாங்கோழிய பாருங்கடா.
ராஜா வின்னர்.